அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ம்ீம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஐராவதோத கால ஸ்ரீ ஆசாஷிஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்தோத கால ஸ்ரீ ஆசாஷி கமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதக்ஷத்த பூதகால ஸ்ரீ அசாஷி யாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ அசாஷி யாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷத்த பூத கால ஸ்ரீ அசாஷிவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீ அசாஷிவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாககீண்ட பச்சி பச்சிமாசலமேரு மேரு ஹைராவதேத் போதகால ஸ்ரீ அசாஷி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி பச்சிமாசலமேரு மேரு ஹைராவதேத்த பூதகால ஸ்ரீ அசாஷி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீ ஆசாஷிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக